Hello friends, welcome to DHRONA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு ஒரு லைவ் இருக்குது, சரியா? அந்த லைவில் கட்டாயம் எல்லாரும் கலந்துக்கணும், ஓகேவா? ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த லைவில் யாரெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னா, ஓகேவா, நம்ம துரோணா அகாடமியை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாரும், ஓகேவா? குறிப்பாக சார் நான் உங்கள் அகாடமி மட்டும்தான் சார் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக கலந்துங்க. சார் நான் ரெண்டு மூணு அகாடமி பார்க்குறேன், நோ ப்ராப்ளம், ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு இங்கே இல்லைனாலும் மற்ற ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். ஆனால் சார் நான் துரோணா அகாடமி மட்டும்தான் சார் ஃபாலோ பண்ணுறேன், ஓகேவா? படித்தாலும் துரோணா, வெற்றி அடைந்தாலும் துரோணா, வீழ்ந்தாலும் துரோணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், என்னை மட்டுமே நம்பக்கூடிய ஸ்டூடெண்ட், தயவு செஞ்சு நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு போடக்கூடிய அந்த லைவை அட்டன் பண்ணுங்கள், ஓகேவா? நம்ம ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட், நம்ம நியூ ஸ்டூடெண்ட், ஓகேவா? ப்ளஸ் நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட், ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேஷன் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ தமிழை நம்ம எப்படி ரொம்ப ஈஸியாக கொண்டு போக போகிறோம், ஓகே? ஏன்னா இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து ஒரு சில மாற்றங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? ஸோ அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு ஸ்டடி பிளான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம், ஓகேவா? அந்த ஸ்டடி பிளான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணியிருந்தோம், ஓகேவா? எப்படி நம்ம இயல் வைஸ் படிக்கிறது, எப்படி மொழித்திறன் பயிற்சி வந்து முடிக்கிறது, இயல் இலக்கணம், சிலபஸ் இலக்கணம், ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸை நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம், ஓகே, ஓல்டு புக் படிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். பட் ஆனால் என்னென்னா இப்போது அதை விட ஒரு ஈஸியான ஷெடியூலை வந்து ரெடி பண்ணியிருக்கோம், ஓகேவா? ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்டடி பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா சம் சேஞ்சஸை வந்து பண்ண போகிறோம், ஓகேவா? இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பேட்ச், நம்முடைய ஸ்டூடெண்ட்டுக்காக, ஓகேவா? ஏன் அப்படின்னா அந்த ஸ்டடி பிளானை வந்து நம்ம ஒவ்வொரு முறை பார்க்கும்போதுமே ஒரு கன்ஃபியூஷன், ஓகேவா? சிம்பிளாக சொல்லப்போனோம் அப்படின்னா இந்த ஒரு வாரத்தில், அதாவது சிலபஸ் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் நான் சாட்டிஸ்ஃபையாக போடக்கூடிய ஒரு வீடியோ பதிவுனா அது இதை சொல்லலாம், ஓகே? ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு சாட்டிஸ்ஃபையாகவும், அதாவது சிலபஸ் சேஞ்ச் ஆகும்போது ஒரு சந்தோஷம் கிடைச்சி பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்தது சந்தோஷமாக போடக்கூடிய ஒரு வீடியோ எதுனா இதுதான். ஏன் அப்படின்னா இப்போ ஒருத்தன் ஒரு இருட்டான பாதையில் வந்து பயணிச்சிட்ருக்கான், ஓகே? என்னது ஒரு இருட்டான பாதையில் பயணிச்சிட்ருக்கான். ஆனால் பயணிச்சுட்டு தான் இருக்கான், நிற்கலை. அந்த இருட்டை பார்த்து அவன் பயப்படலை, பயணிச்சிட்டு இருக்கான். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு ஒரு ஒளி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு அவன் பயணிக்கிறான். அப்படி பயணிச்சிருக்கும் போது ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எப்போ ஒளி தெரியும், அந்த ஒளி வட்டம் உருவாகுமா மாறாதான். ஆனால் அவன் நம்பிக்கையோடு பயணிச்சுட்டு இருக்கான். ஆனால் ஏதோ ஒரு தூரத்தில் ஒரு ஒளி வட்டம் உருவாகும் போது அவனுக்குள்ளே ஒரு அந்த நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு பயணித்தவனுக்கு இப்போ சந்தோஷமாக, அதே நம்பிக்கையோடு சந்தோஷமாக பயணிப்பான். அதே மாதிரி தான். ஸோ நம்ம வந்து கரெக்டான பாதையில் கொண்டு போகிறோமா, இதை நம்ம நல்லா இருக்குமா, ஏன்னா நம்மளை மட்டுமே ஃபாலோ பண்ண ஸ்டூடெண்ட்ஸு, ஓகேவா, இருப்பாங்க. சரி, அப்படின்னும் போது அவங்களுக்கு நம்ம கரெக்டான விஷயத்தை கொடுக்குறோமா இல்லையா, நம்ம வந்து இப்போ பேட்ச் போடுறோம் அப்படின்னும் போது என்ன ஏது, இப்போ நம்ம பேட்சில் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, நம்மளை ஃபாலோ பண்ண நிறைய பேர் இருப்பீங்க, ஓகேவா? இதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் என்ன, ஷெட்யூல் என்ன, எதுவுமே பார்த்துக்க மாட்டீங்க. ஏன் நல்லாவே தெரியும், ஓகேவா? சிலபஸ் என்ன சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட சிலபஸ்க்காக ஜாயின் பண்ணல, உங்கள் ஸ்டடி பிளானுக்காக ஜாயின் பண்ணல, ஓகேவா? உங்களுக்காக தான் ஜாயின் பண்ணேன். இந்த ஒருத்தர் வந்து நேற்று ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. கமெண்ட் ஆஹா நேற்று ஒரு டெ டெலகிராமில் வந்து ஒரு மெசேஜ் வந்துச்சு, ஓகேவா? அதை பார்த்தோன்னே தான் எனக்கு இன்னும்லாம் கொஞ்சம் பயம் வருது, சரியா? அந்த தனி ஒருவன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து சித்தார்த் அபிமன்யு, அதாவது அரவிந்த் சாமி வந்து சாகிற மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென்ட்ரைவ் கேட்பான். அந்த பென்ட்ரைவ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கேட்பான், மற்றவங்களுக்காக இல்லை உனக்காக தான் நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. அதை போட்டுட்டு, சார் நான் அந்த பேட்சில் ஜாயின் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் மாறிடுச்சுன்னு கிடையாது, நீங்கள் கொடுத்த ஸ்டடி பிளான் கிடையாது, உங்களுக்காக மட்டும்தான். That only Arul sir. அது பார்க்கும்போது ஓ ஸோ அப்போ நம்மளை விஷய நம்ம விஷயத்துக்காக நம்ம பேட்சை ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்டு ப்ளஸ் பேமெண்ட் பண்ணாங்களே, பேமெண்ட் பண்ணும்போது இந்த வீடியோவும் சேர்த்து அனுப்பிச்சிருந்தாங்க. சரி ஓகே, அது கொஞ்சம் ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. ஸோ அப்போ நம்மளை மட்டுமே நம்பக்கூடிய, கண்மூடித்தனமாக பார்க்கக்கூடிய, ஓகே அருள் சார் சொன்னால் இப்போ வந்து செய்யக்கூடிய அந்த சொல்ல செயலாகக்கூடிய சொன்ன நிறைய பேர் இருப்பீங்க, ஓகேவா? ஸோ அப்படி யோசிக்கும்போது இதுக்காக நம்ம இன்னும் உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் ஒரு ஆறு ஏழு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளஸ் தலைவலியோடு, அந்த தலைவலி ஒரு பக்கம், சரி ஓகே தலைவலியா ஓகே வாப்பா, அது ஒரு மாத்திரையை போட்டு கூல் பண்ணிட்டு உட்காந்து யோசிக்கும் போது, ஓகேவா, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்கள் போராட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கும், ஓகேவா? என்ன கன்க்ளூஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஸ்டடி பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம ஈஸியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான், ஓகேவா? இதை பற்றி தான் நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு நம்ம வந்து ஒரு லைவ் வரப்போகிறோம். அந்த லைவில் தெளிவாக, அதாவது இதை விட நம்ம தமிழை ஈஸியாக முடிக்க முடியாது, ஓகேவா, அப்படின்ற ஒரு கான்செப்டோட நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டடி பிளானை வந்து பார்த்தோன்னா ரீஷெடியூல் பண்ணியிருக்கோம். அதாவது யோசிக்க ரொம்ப இருக்கிறது தான் இருக்கத்தான் படிக்க போகிறீங்க, இன்னும் ஈஸியாக படிக்க போகிறீங்க, அவ்வளோதான். எதையுமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறது கிடையாது, இருக்கிறத ஈஸியாக முடிக்க போகிறோம், ஓகே. நம்ம ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தோம், புக்கு படி, அதாவது இயல் இயல் வைஸ் படிக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சி நம்ம வந்து கூடுதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் இன்னும் வந்து சிலபஸில் இல்லாத, அதாவது புக்கில் இல்லாத ஒரு சில டாபிக் கூட நம்ம வந்து ஒரு டாபிக் வைஸாக தொகுத்து கொடுத்து கம்பைல் பிடிஎஃப் கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். அது எல்லாமே இருக்க போது தான் என்னென்னா கொஞ்சம் ஈஸியாக கொடுக்க போகிறோம், ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம எந்த ஆங்கிளை பிரிச்சிருக்கோம் அப்படின்னா இயல் இலக்கணம், சிலபஸ் இலக்கணம், மனப்பாட பகுதி, இந்த மூணு ஆங்கிளை பிரிச்சிருப்பா. ஓகே, இயல் இலக்கணம், சிலபஸ் இலக்கணம், மனப்பாட பகுதி, இந்த மூணு ஆங்கிளை பிரிக்கும்போது அவ்வளோதான். இதாவது ஒரு வாரம் இயல் இலக்கணம், ஒரு வாரம் சிலபஸ், இந்த மாதிரிலாம் கொண்டு போக போனாமல் எல்லா வாரமும் இந்த மூணு டாப்பிக்கு கவர் பண்ண மாதிரி நம்ம ஒரு பிளானை போட்டிருக்கோம், சரியா? அதாவது இது வந்து எந்த ஒரு வகையிலுமே உங்களுக்கு பேர்டனாக இருக்காது, ஓகேவா? இப்போ நம்ம சொல்லுவோம்ல, இப்போ நம்ம டீச் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் படிக்கும்போது ஐயோ நாலாவது வாரமாக ரொம்ப கஷ்டமான சொல்லாச்சே, போன வாரம் ஈஸியான சொல்லு, இந்த வாரம் கஷ்டமான சொல்லு, அடுத்த வாரம் இதோட கஷ்டமாக இருக்குமோ, இந்த மாதிரி எந்த வாரமும் நீங்கள் கஷ்டம்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஷெட்யூல்.
சரி இந்த வாரம் கஷ்டமாக இருக்குமோ அப்படி அந்த மாதிரி எந்த விதமான உங்களுக்கு கன்ஃபியூஷனும் வராது. எல்லா வாரமும் ஒரே மாதிரி கிராஜுவலாக போகக்கூடிய ஷெட்யூல் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாவது ஒரு பாட்டு இருக்குது. ஓகேவா? அந்த பாட்டு தான் ரொம்ப முக்கியமானது. அதை நான் வந்து நாளைக்கு லைவில் சொல்கிறேன். இப்போ மூணு பாட்டு நம்ம சொல்லட்டுமா? இயல் இலக்கணம், சிலபஸ் இலக்கணம், மனப்பாட பகுதி. நாலாவது சர்ப்ரைஸ் பார்ட்னு ஒன்று இருக்குது. அது என்ன பேர் இருக்குதுன்னே தெரியல. ஏன்னா அது அவன் தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து கிரிக்கெட்லாம் வந்து ஜோக்கர் இருப்பாங்க பார்த்தியா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஆடுவான் அந்த பக்கம் ஆடுவான். அதே மாதிரி இந்த நாலாவதாக வரக்கூடிய பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனை எதில் சேர்க்கத்துனே தெரில. இது இல்லாமல் நாலாவதாக ஒரு பாட்டு வச்சுருக்கேன். அதில் இவன் எத்தனை போய் எங்கடா சேர்க்கறது, இவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்களே எவ்வளோ அடித்தாலும் தாங்குறானே இவன் ரொம்ப நல்லவனான்ற மாதிரி, இவனடா எந்த பக்கம் போனாலும் வரானேடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு இருக்குது. அது தனியாகவே ஒரு சோர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்குள்ளே அதுக்கு ஒரு பேரை வச்சு நாளைக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முன்மொழிஞ்சிரும், மூணு வாட்டி பேசிடுவோம். ஓகேவா? ஸோ அந்த நாலு பார்ட்டுப்பா இதுதான். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கிளாஸஸும் கொடுக்க போகிறோம். சரியா? ஸோ நாளைக்கு நல்லா கவனிச்சிங்க. அடுத்த ரெண்டு நாளுக்கு நான் பிளான் நான் சொல்லிட்டேன். ஓகேவா? நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு ஓகேவா ரீஷெடியூல் என்னென்ன பண்ண போகிறோன்றதை நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? அடுத்து நாளைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷெடியூல் ஒன்றுக்கு உண்டான ஸ்டடி பிளான், ஷெடியூல் ஒன்று நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். வெள்ளிக்கிழமை காலை என்ன பண்ண போகிறோம் பிளான். ஓகேவா? வீடியோ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு மீட் பண்ணுவோம் லைவில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul Sundharan academy. Thank you.